வணக்கம், welcome to Diabetes Eye-Openers with Doctor Indhu. என் பேர் டாக்டர் இந்துமதி குபேரன். நான் மும்பையில் டயபிட்டிஸ் ஸ்பெஷலிஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இன்னொரு வீடியோ போட்டிருக்கும்போது ஒரு நேயர் கேட்டிருந்தார், அம்மா அந்த பதின்ம வயது டீனேஜ் பசங்களுக்கெல்லாம் வர டயபெட்டிஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தார். அதுவும் இப்போல்லாம் வந்து நான் முன்ன அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி நிறைய பதின்ம டீனேஜ் பசங்க வந்து இப்போ டைப் டூ டயபெட்டிஸோடு வருவாங்க. முன்னெல்லாம் நான் படிக்கிற காலத்தில் சின்ன வயசு டீனேஜ் பசங்க வந்தாலே அவங்களுக்கு வந்து டைப் ஒன் டயபெட்டிஸ் அப்படின்னு தான் நாங்கள் வந்து எல்லா டெஸ்ட் பண்ணுவோம், அதுக்கேற்ற ம இன்சுலினை தான் ஆரம்பிப்போம். ஆனால் இப்போ எங்கள் கிளினிக்கில் வர்றது வந்து எண்பது விழுக்காடு பதின்ம வயது, எண்பது விழுக்காடு டீனேஜர்ஸ்க்கு இருக்கிறது வந்து type two diabetes. Type two டயபெட்டிஸ்னால் அவங்களுக்கு இன்சுலின் இருக்கும், இன்சுலின் சுரக்கும், ஆனால் அவங்களால அதை உபயோகிக்கப்படுத்த முடியாது. எஸ்பெஷலி இந்த லாக்டவுனுக்கு அப்புறம் இந்த லாக்டவுனுக்கு அப்புறம் நிறைய பசங்க இதனால் பாதிக்கப்படுறாங்க, பெண்களும் சரி ஆண் பிள்ளைங்களும் சரி. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது, கண்டறியறது அப்படின்றதுக்கு நான் சில ஈஸியான டிப்ஸ் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் குழந்தை அந்த டீனேஜ் பொண்ணோ பையனோ ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருக்காங்க, அவங்க வயசுக்கு மீறின வ வளர்ச்சி, அவங்க வீ வயசுக்கு மீறின உடல் எடையோடு இருக்காங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சுகரை டெஸ்ட் பண்ணணும். ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்குது, அம்மா அப்பா தாத்தா பாட்டி யாருக்கா சுகர் இருந்ததுன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து டீனேஜ்லேயே வந்துடுது. இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கும் நீங்கள் வந்து வருஷம் வருஷம் ஒரு சுகர் டெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. screening test நாங்கள் சொல்லுவோம். அதாவது என்ன டாக்டர் சின்ன பசங்களுக்கு போய் சுகரை டெஸ்ட் பண்ண சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. சின்ன இது வந்து வருமுன் காக்கிறதுக்கான வழி screening test. வருஷத்துக்கு உங்கள் ஃபேமிலியில் நிறையா பேருக்கு சுகர் இருக்குன்னா கண்டிப்பாக அந்த குழந்தைங்களுக்கு ஒரு பதினஞ்சு வயசுலேருந்தே நீங்கள் செக் பண்ண ஆரம்பிச்சிருங்க சுகரை. அப்போ தான் வந்து ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்லேயே, ரொம்ப ஆரம்ப நிலையிலே நம்ம அதை கண்டுபிடிச்சி டயட் அண்ட் எக்ஸசைஸ்லேயே அவங்களுக்கு அதை குணப்படுத்திடலாம். ரெண்டாவது வந்து acanthosis nigricans நம்ம சொல்லுவோம். அதாவது இந்த கழுத்து இது மடிப்பில் இல்லை இந்த மடிப்பில் இந்த மடிப்பு இந்த மடிப்புலலாம் நிறைய குழந்தைங்களுக்கு வந்து கருப்பாக இருக்கும். அதுக்கு பேர் வந்து acanthosis nigricans எங்களோட ஜார்கோனில். அது ஏன்னா அவங்க உடம்புல நிறைய இன்சுலின் சுரக்கிறதால அங்கங்கே போய் அந்த இன்சுலின் அளவுகள் அதிகமாக இருக்கிறத அதை உணர்த்தும். அந்த மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு வந்து நீங்கள் போய் சுகரை டெஸ்ட் பண்ணணும். மூணாவது, நல்லா இருந்திருப்பாங்க, நல்லா குண்டா நல்லா ஹெல்த்தியாக இருந்திருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்கு வந்து வெயிட் குறைய ஆரம்பிக்கும், வெயிட் குறைய ஆரம்பிக்கும், ரொம்ப தாகம் எடுக்க ஆரம்பிக்கும், அவங்க வந்து அடிக்கடி சிறுநீருக்கு அடிப்பாங்க. அந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சுகர் இருக்கா இல்லையான்ற டெஸ்ட்டை நீங்கள் லேபில் போய் பண்ணணும்.
இல்லை என்கிட்ட நிறைய பேர் வர அந்த ஃபேமிலியிலே நிறைய பேருக்கு இருக்கும்போது வீட்டிலே ஒரு குளுக்கோமீட்டர் வச்சுருப்பாங்க. அதனால் அந்த குழந்தைக்கு வந்து நீங்கள் எப்போவாது சும்மா நீங்கள்லாம் டெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கும் ஒரு டெஸ்ட் பண்ணி அது கொஞ்சம் எக்கச்சக்கமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு வரணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து அவ்வளோவா சிம்டம்ஸ் இருக்காது. அவங்க வந்து கொஞ்சம் அடிக்கடி சிறுநீர் கழிப்பாங்க, கொஞ்சம் டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் பெரியவங்களுக்கு வர நீரிழிவு நோய் மாதிரி ரொம்ப அதிகமான சிம்டம்ஸு இந்த குட்டி பசங்களுக்கு இருக்காது. அதனால நம்ம பெரியவங்க தான் விழிப்புணர்வோடு இருந்து இந்த சின்ன பசங்களுக்கு வந்து அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறாங்க, இல்லை இந்த க மழு மடிப்புகளில் தோல் மடிப்புகளில் கருப்பாக இருக்க acanthosis nigricans நீங்கள் பார்க்குறீங்க, இல்லை உங்கள் ஃபேமிலியிலே எக்கச்சக்க பேருக்கு நிறைய பேருக்கு சுகர் இருக்குது, இவர் இந்த ஆண் ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக சுகரை டெஸ்ட் பண்ணுறது நல்லது. பெண் குழந்தைங்களுக்கு வந்து பீரியட்ஸ், இந்த மந்த்லி பீரியட்ஸ் வந்து அவங்களுக்கு கரெக்டாக வந்துச்சுன்னா அப்போனா அந்த சுகரோட ரிஸ்க் வந்து கம்மி. ஆனால் இந்த பெண் குழந்தைங்களுக்கு பீரியட்ஸ் சரியாக வரல, மாதம் மாதம் அந்த பீரியட்ஸ் சரியாக வரலன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக சுகரை டெஸ்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.